Hi friends, welcome to Joshima Samayal. Tiffin sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம், 4 வரமிளகாய். இதை மிதமான சூட்டில் கருகிடாமல் வறுத்துக்கோங்க. இந்த மசாலா தான் டிஃபன் சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் கட்டாயம் இதை மாதிரி செய்து பாருங்கள். இது நல்லா வறுத்தாச்சு. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து குக்கரில் ஒரு அரை கப் துவரம்பருப்பை ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துக்கிறேன். 1 கப் பரங்கிக்காய் சேர்த்துக்கிறேன். நான் பரங்கிக்காய் சேர்த்து செய்தாலும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி மிதமான சூட்டில் 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 10 வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய் கீனி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த டிஃபன் சாம்பாருக்கு கட்டாயம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 2 தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ விசில்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி ஒரு டைம் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச மசாலாவையும் இதோடு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கும் போதே வாசனை சூப்பராக இருக்குது. நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்ச பருப்பையும் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பொங்கலுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்ல, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மிதமான சூட்டில் நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாவே போதும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு கிளறி விடுங்க. இதை மாதிரி ஒரு டைம் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கட்டாயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் பரங்கிக்காய் சேர்த்ததால் வெல்லம் சேர்க்கலை. சப்போஸ் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்தீங்கன்னா ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லைன்றதால சேர்க்கலை.
Okay, bye. Thank you friends.